கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அதிகாலை வேளையில உங்களை பார்ப்பது, சந்திப்பது, அதுவும் இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா உங்களோடு பேசுவது ரொம்ப சந்தோஷம். நான் அல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? கடந்த சில நாட்களா சகோதரி சிஸ்டர் ஹெப்சிபா ஜோசப் அவர்கள் தேவ வார்த்தைகளை கொடுத்திருப்பாங்க. அதிகாலை நேரத்துல பார்த்திருப்பீங்க, ரொம்ப ஆசீர்வாதமா இருந்திருக்கும் இல்லைங்களா? இன்றும் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமான ஒரு வார்த்தையோடு கர்த்தர் இன்று உங்களை என்னை சந்திக்க செய்திருக்கிறார். கர்த்தர் ரொம்ப பெரியவர், ரொம்ப நல்லவர். பாருங்க, நாம் எதை தேடுகிறோம் என்பதிலே மிகவும் கவனமானவர்களாக இருக்க வேண்டும். நீங்க எதை தேடுறீங்க? நான் எதை தேடுறேன்? ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல எதை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். பாருங்க, ஒரு வேலை கிடைத்து விட்டது என்றா ஒரு ப்ரொமோஷனை தேடுறவங்க உண்டு. ஒரு தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னா அதிலே ஒரு உயர்வு, ஒரு மேன்மை, அதை நம்ம தேடுகிறோம். ஒன்று கிடைத்து விட்டால் இன்னொன்றை தேடுகிறோம். நம்ம வாழ்க்கையில தேடுதல் என்பது குறைவே இல்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை மனிதர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறவர்களாக இருக்கிறோம். நிம்மதியை தேடுகிறோம், கடன் இல்லாத வாழ்க்கையை தேடுகிறோம், நம் குடும்ப சந்தோஷத்தை தேடுகிறோம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டை தேடுகிறார்கள். பேச்சுலரா இருக்கிறவங்க, தனியாக இருக்கிறவர்கள் ஒரு துணையை தேடுகிறார்கள் இல்லையா? நாம் ஆனால் கடைசி வரைக்கும் இந்த பூமிக்குரிய காரியங்களை, இந்த பூமியில இருக்கிறவைகளே தேடி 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 ஓஞ்சு போயிடுறோம். பாருங்க, இந்த பூமிக்குரிய காரியங்களை, பூமியில இருக்கிற காரியங்களை தேட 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 நிம்மதி என்பது நமக்கு கிடைப்பதே இல்லை. பைக்ல போறவங்க கார் தேடுறாங்க இல்லையா? சைக்கிள்ல போடுறவங்க போறவங்க பைக் தேடுறாங்க. நமது தேடல் இந்த பூமியில இருக்கிற அழியக்கூடிய பொருட்கள் மீது இருந்து கொண்டே இருக்கிறது. சிலர் அன்பை தேடுகிறார்கள். என் கணவனிடத்திலிருந்து இந்த அன்பு வந்து விடாதா, என் மனைவியிடத்திலிருந்து இந்த அன்பு வந்து விடாதா அப்படின்னு சொல்லி நம்முடைய தேடுதல்கள் வந்து இந்த உலகத்துல, இந்த பூமியில அழிந்து போகிற காரியங்களை குறித்தே இருப்பதுண்டு இல்லைங்களா? ஆனா நீங்க இந்த உலகத்துல எதை தேடுகிறவர்களாக இருக்கிறீங்க? முக்கியமாக கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரை எதுக்காக தேடுகிறீங்க? நம்ம ஆண்டவரை எதுக்காக தேடுறோம்? ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு இதை கொடுங்க, அதை கொடுங்க, இந்த உலகத்துல எனக்கு இது வேணும், இப்படி இருக்கேன், இது கிடைச்சா நல்லா இருக்கும், அது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி, ஏடிஎம் மெஷின் மாதிரி, பணம் கொடுக்கிற, ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு மிஷின் மாதிரி தேடுகிறோமா? அது எவ்வளவு தவறானது பாத்தீங்களா? ஆனா ஆண்டவர் ஒரு விஷயத்தை தேட வேண்டும் என்று விரும்புகிறார். நம்ம வாசிப்போமா? எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்து கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகளும் கண்டிப்பா உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளுங்க. புதிய ஏற்பாட்டுல கொலோசேயர் கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். பாத்தீங்களா, கர்த்தர் இதுல ஒண்ணு சொல்ல விரும்புகிறார், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். எப்படி பிரதர் பூமிக்குரியவர்களை நாடாம என்னால் எப்படி இருக்க முடியும்? இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, இந்த பூமியில வாழ்றதுக்கு இந்தந்த காரியங்கள்லாம் எனக்கு தேவைதானே, இதெல்லாம் வேணும் தானே. இது இல்லாம எப்படி ஒரு குடும்பத்தை நடத்த முடியும்னு நீங்க சொல்றீங்க? எப்படி வாழ்க்கை வாழ முடியும்னு சொல்றீங்க? எப்படி ஒரு பட்டணத்துல என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்பாக வாழ முடியும்? என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு எல்லா காரியங்களும் தேவையா இருக்கிறது. இதை தேடாம இருக்க சொல்லி எப்படி நீங்க சொல்ல முடியும்? அதை தேடித்தான் ஆகணும். அதுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி எனக்கு இது வேணும் ஆண்டவரே, அது வேணும் ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த பூமியில எனக்கு வேண்டிய காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்வதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அப்படி கேட்பவர்கள் உங்களுடைய ஜெப நேரத்தை நீங்கள் தவறாக செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள்னு சொல்லுவேன். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, பூமிக்கு உரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். அது என்ன பிரதர் மேலானது? அது எப்படி நான் பூமிக்குரியவர்களை கேட்கறது? பூமிக்குரியவை காரியங்களை கேட்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எனக்கு வேண்டிய காரியங்களுக்கு ஒரு வீடு, ஒரு திருமணம், இவ்வளவு பணம், இந்த கடன், இது தீரணும் அப்படிங்கிறத கேட்கறதுனால எப்படி நேரம் வீணாகுது, ஜெபம் வீணாகுதுன்னு நீங்க சொல்ல முடியும்? இது ரொம்ப தவறா தெரியுதுங்களே, ரொம்ப பகிரங்கமா இருக்குதுங்களே, இந்த போதகம் இந்த பிரசங்கம் வேற மாதிரி இருக்குதுங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதே ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு வேத வசனத்துல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம், இவைகள் எல்லாம்ங்கிறதுல எது எது வரும்னா உங்களுடைய வீடு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தை, உங்களுடைய கார், உங்களுடைய வாகனம், உங்களுடைய மற்ற ஆபரணங்கள், வேற ஏதாவது உங்களுக்கு வேணும்னா அந்த காரியங்கள், அது அவைகள் எல்லாம் இவைகள் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே வந்துரும், இந்த ஸ்டேஜுக்குள்ளேயே வந்துரும். அப்ப முதலாவது நம்ம தேட வேண்டியது என்ன? தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும், நீதியை தேட வேண்டும். அப்பொழுது இவைகளெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு இனாமா இலவசமா சும்மாவே கொடுத்துருவாரு. என்னுடைய மகன், என்னுடைய மகள் மேலான காரியத்தை தேடுறாங்க அப்படின்னு. மேலான காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னா என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும். நாம ரட்சிப்பை சுதந்திரத்து கொண்டோம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம், ஆண்டவருடைய தயவால கிருபையால நிம்மதியாக வாழ்கிறோம். பிசாசின் போராட்டங்கள்ல இருந்து, மந்திரவாத போராட்டங்கள்ல இருந்து, வியாதிகள்ல இருந்து விடுதலை பெற்று நாம் சுகமாக வாழ்கிறோமே. இந்த சுகமான வாழ்க்கை என்னுடைய மேல் வீட்டுக்காரர்களுக்கு வேணுமே. என்னை திட்டிக் கொண்டிருக்கிற, எனக்கு என்னை பற்றி புறம் பேசுகிற, என்னை வெறுக்கிற என்னுடைய எதிர் வீட்டுக்காரர்களுக்கும் வேணுமே, என் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் வேணுமே, பேசாம இருக்கிற என்னுடைய சகோதரனுக்கு வேணுமே, சண்டை போட்டிருக்கிற என்னோட சகோதரிக்கு வேணுமே, கசப்புகளோடு இருக்கிற என்னுடைய பெற்றோர்களுக்கு வேணுமே அப்படின்னு நம்ம என்றாவது நினைத்திருக்கிறோமா? உங்களுடைய சொந்த பந்தங்கள் மிக பெரியதாக இருக்கிறது இல்லைங்களா? இந்த சொந்த பந்தங்கள்ல அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டுமே, இது ஒரு மேலான காரியம் ஆயிற்றே அப்படின்னு நீங்க நினைத்திருக்கிறீங்களா? இந்த தேசத்துல எவ்வளவோ வாலிப பிள்ளைகள் தவறான வழிகள்ல போய் கொண்டிருக்கிறாங்களே, இதெல்லாம் மாறணுமேன்னு நம்ம நினைத்ததுண்டா? ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததுண்டா? பாருங்க, எவ்வளவோ வாலிபர்கள் பள்ளி பருவங்கள்லயே போதை பழக்கங்கள்ல ஈடுபடுறாங்களே, இதெல்லாம் மாறணும்னு நீங்க நினைத்ததுண்டா? பாருங்க, நம்மளுடைய தேசத்துக்குள்ள இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான தேசத்துக்குள்ள பாருங்க, தீவிரவாதங்கள் இவைகளெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நீங்க என்னைக்காவது ஜெபித்ததுண்டா? ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் எனக்கு நீதி, இதுதான் என்னுடைய ராஜ்யம், இதற்காக ஜெபி மகனே, இதற்காக ஜெபி மகளே ஆண் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவரே, அப்ப இதற்காகலாம் நான் ஜெபிச்சா மற்ற காரியங்களுக்காக நான் ஜெபிக்க வேணாமா? எனக்கு இது வேணும், என் பிள்ளைக்கு இது வேணும், படிப்பு, வேலை காரியம், என் பையன் வெளிநாடு போகணும், இதற்கு பணம் வேணும், அதற்கு பணம் வேணும், இந்த பணம் இருந்தால் தான் அடுத்த மாசத்தை நடத்த முடியும், இப்படியெல்லாம் சொல்லி நான் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லையான்னு சொன்னா ஒரு வேத வசனம் சொல்லுகிறது பாத்தீங்களா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்க, அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, தலவாழை இலை போடுறாங்க, எல்லா உணவுகளும் அங்கே பரிமாறப்படுகிறது இல்லையா? அதுல ஒரு சின்ன உணவு ஊறுகாய், அதை நீங்க கேட்டா அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, தானா வைக்கிறது இல்லையா? இந்த உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாமே அது போலத்தான். முதலாவது என்னன்னா நம்ம தேட வேண்டியது கர்த்தருடைய ராஜ்யம், ஆண்டவருடைய நீதி. இந்த உலக ஆசீர்வாதங்களும் அது போலத்தான். அதனால அதை மட்டும் தேடுற பிள்ளைகளா நம்ம இருந்துடக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும்போது இவைகள் எல்லாமே உங்களுக்கு சும்மா இனாமா சாதாரணமா நீங்க கவலைப்படாமையே உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பாருங்கிற ஒரு மேலான சத்தியத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். அதனால பாருங்க, பூமிக்குரியவைகளை அல்ல, இந்த பூமியில கர்த்தர் நமக்கு இந்த வாழ தேவையான காரியங்களை கொடுப்பது சும்மா கொடுப்பது, இவைகளை அல்ல. இவைகளை தாண்டி மேலான காரியங்களை நீங்க சிந்திங்க, ஜெபிங்க. அநேகர் ரட்சிக்கப்படணும், அநேகர் மனம் திரும்பணும். இந்த காரியங்களுக்காக ஜெபிங்க. அச்சோ, என் பிள்ளை என் விருப்பப்படி ஜெபிக்குது, என் பிள்ளை என் விருப்பப்படி கேட்குது, என் பிள்ளை நான் என்ன நினைச்சனோ அதன்படியா ஜெபம் செய்து அநேகருக்காக மன்றாடுதேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வேண்டியதை எல்லாம் சாதாரணமாகவே தருவார். இது ஒரு விதமான பிசாசின் தந்திரம். தேசத்திற்காக ஜெபிக்க விடாம, அக்கம் பக்கத்தினருக்காக மற்றவர்களுக்காக ஜெபிக்க விடாம, நம்ம சொந்த பந்தங்கள், தெரியாதவர்கள் இவர்களுக்காக ஜெபிக்க விடாம நம்மளுடைய சொந்த கவலைகளையே நினைத்து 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 உபவாசித்து ஜெபித்து, ஆண்டவர் எனக்கு இது வேணும், ஆண்டவர் எனக்கு அது வேணும், அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு அதை பத்தியே நினைச்சு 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 நம்மளுடைய நாட்களை வீணாக செய்வது பிசாசனுடைய ஒரு விதமான தந்திரம். இந்த தந்திரத்திலிருந்து நாம் வெளிப்பட வேண்டும். அப்போ இன்றிலிருந்து நாம் ஒப்பு கொடுப்போமா? நீங்க எப்போ மேலானவைகளுக்காக ஜெபிக்க ஒப்பு கொடுக்குறீங்களோ இந்த பூமிக்குரியவைகள் எல்லாம் உங்களுக்கு தானாக நடந்துவிடும். அவ்வளவுதான். இதை நீங்க விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் செய்வார். நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் செய்யாம இருப்பாரா? அதனால ஒரு விஷயம் இன்று நாம் எல்லோரும் உங்கள் மனதிலே இந்த காரியத்தை மேலாக நினைக்க வேண்டும். சொல்வோமா? நம்மளுடைய இருதயத்திலே கை வைத்து, ஆண்டவரே பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை மட்டும் நான் நாடுவேன் ஆண்டவரே, என்னோட மற்ற காரியத்தை எல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க ஆண்டவரேன்னு சொல்லி நாம சொன்னால் கர்த்தர் அதை செய்வார். உங்களுடைய இருதயத்திலே கை வைத்து கண்களை மூடி இப்போது நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி.
பூமிக்குரியவைகளை அல்ல ஆண்டவரே, இனி வரும் நாட்களிலே மேலானவைகளை நாட, மேலான காரியங்களுக்காக ஜெபிக்க, உம் சித்தப்படி ஜெபிக்க நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தானாய் வந்து என் மடியிலே விழுகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் அதை பிரியமாய் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அநேகருக்காக ஜெபிக்க உதவி செய்யும். இந்த தேசத்திற்காக எழுப்புதலுக்காக ஜெபிக்க உதவி செய்யும். உமது கரத்திலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.